குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
டாஸ்மாக ஒழிக்கிறதுன்னு சொன்னாங்க. இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி விஷச்சாராய மரணம் செய்தி வந்து கொண்டிருக்கும் பொழுதே சாராய அமைச்சர் முத்துசாமி அவர்கள் இந்த ஆண்டு 1700 கோடி ரூபாய் அதிகமாக சாராய வருவாய் வந்திருக்குன்னு பேசியிருக்கார். அந்த அரசாங்கத்தின் பிரதிநிதிகள் அக்டோபர் 2ஆம் தேதி மாநாட்டில் உட்காராங்கன்னா உட்காருவார்கள்னு சொன்னால் யாரை ஏமாத்தங்கிறேன்னா, it is to cheat the Tamil Nadu public. யார் தாய்மார்கள் யாரும் விரும்பலை டாஸ்மாக, அவங்கள ஏமாத்துறதுக்கான முயற்சி. இல்லைன்னா அவர் முதல்ல என்ன சொன்னார்? அதிமுகவை கூப்பிடுவேன், காங்கிரஸை கூப்பிடுவேன், எல்லாரையும். இப்போ என்ன சொல்கிறார்? உள்ள ரூமுக்குள்ளே போகும்போது சிறுத்தையாக போயிட்டு வெளியில் வரத்த பூனையாக வந்தாரா? வந்து இப்போ என்ன சொல்கிறார்? நான் யாரையும் கூப்பிட மாட்டேன், யார் வேணால் வரலாம். ஆகவே அக்டோபர் 2 நடக்கிற மாநாடு என்ன தெரியுமா? மது உற்பத்தியாளர்கள், மது விற்பனையாளர்கள், நம்ம நண்பர் முத்துசாமி அவர்கள் கோச்சிக்க கூடாது, அதனால் மது பிரியர்கள், இவங்க மாநாடு. அது மக்களை ஏமாற்ற நினைக்கிறாங்க. அதே மாதிரி தான் ஷேடோ பாக்ஸிங் நடந்து கொண்டு இருக்குது. என்ன இதில் நம்ம வந்து பெருசாக கருத்து சொல்லவே ஒன்றும் இல்லை. அவர்களோட நிழல் யுத்தம் நடக்கிறது, நடக்கட்டும்.
இப்போ 2026 தேர்தலில் விஜய் கை காட்டக்கூடியவர் தான் முதல்வராக அமர முடியும்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்கள்லாம் பேசப்படுறது. ஏன்னா இப்போ ஐமுனை போட்டினா விஜய்க்குன்னு ஒரு மாசு இருக்கு. ஸோ அவர் கை காட்டக்கூடியவர் தான் முதல்வராக அமர்வாருன்னு இருக்கு. ஸோ விஜய் கூட அழைத்தால் பிஜேபி கூட்டணி வைக்க தயாரா அவரோட?
நான் யாரையும் குறைத்து மதிப்பிட விரும்பலை. ஆனால் நீங்கள் சித்தாந்த ரீதியாக பார்த்தா விஜயோட சித்தாந்தம் என்னவா இருக்குது? கிளிப்பிள்ளை போல் திராவிடியன் ஸ்டாக்குடைய கூற்றுகளை திரும்ப திரும்ப இவர் பேசிகிட்டு இருக்கார். அது வந்து நீட்டாக இருக்கலாம், அல்லது கல்வி வந்து மாநில பட்டியலுக்கு வரணுங்கிற கோரிக்கையாக இருக்கலாம், அதானே இருக்குது. அப்போது அவர்களுடைய வாக்குகளைத்தான் தமிழக வெற்றி கழகமாக தவெக அது பிரிக்கும். அதனால தான் கள்ளக்குறிச்சி மாநாட்டுக்கே இவ்வளவு இடைஞ்சல் திமுக கொடுக்குது. காரணம் என்ன? He will divide DMK votes. அதனால் நேஷ்னலிஸ்ட் ஓட்டு பேங்கை ஸ்ட்ரெங்தன் பண்ணுற வேலையில் நம்ம இருக்கோம். மற்ற கூட்டணிகள் பற்றி நான் பேசுகிறதுக்கு தயார் இல்லை.